அவர் இயற்றிய பாடல் எல்லாருக்கும் தெரியும். அவர் கூட கூட நான் சில காலம் ஊழியத்தில் இருந்தேன். அவரை காரில் ஊழியத்திற்கெல்லாம் கொண்டு போவேன். நான் நான் தான் ஓட்டின்னு போவேன் காரு. பல இடங்களில் அவர் கூட ஊழியத்துக்கு போயிருக்கிறேன். அவர் பாடிய ஒரு பாடல், பிரபலமான பாடலை சேர்ந்து பாடுவோம். அதை நான் ஹிந்திலையும் சில சரணங்களை பாடுறேன். Glory to God. Thank you Jesus. உயிரின் ஊற்றே நீயாவாய், உண்மையின் வழியே நீயாவாய், உயிரின் ஊற்றே நீயாவாய், உண்மையின் வழியே நீயாவாய், உறவின் பிறப்பே நீயாவாய், உள்ளத்தின் மகிழ்வே நீயாவாய். நீ இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீ இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா. जिस दिन में तू ना हो वो दिन ही नहीं, जिस जीवन में तू ना वो जीवन नहीं। जीवन का झरना तू ही है, सच की राह तू ही है, जीवन का झरना तू ही है, सच की राह तू ही है, रिश्तों का जन्मा तू ही है, मेरे दिल की खुशी तू ही है, रिश्तों का जन्मा तू ही है, मेरे दिल की खुशी तू ही है। जिस दिन में तू ना हो वो दिन ही नहीं, जिस जीवन में तू ना वो जीवन नहीं। நீ இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீ இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா. கருணை கடலே.